குறை என்பது என்ன? குறை என்பது யாரிடத்தில் இல்லை? ஒவ்வொருவரிடமும் ஒரு குறையாவது இருக்கும். கேள்விக்கு வருவோம். ஒருவரை குறை கூறுவதன் மூலம் அவர் மாறிவிடுவாரா? இல்லை. மெதுவாக பண்பாக எடுத்து சொல்லி அவரை மாற்ற வேண்டும். ஒருவரை பற்றி அதிகம் குறை சொல்வதை நாம் நிறுத்தி கொள்ள வேண்டும். ஏனென்றால் நம்மிடமே 1008 குறைகள் இருக்கும். அதை நாம் முதலில் மாற்ற வேண்டும். குறை பற்றி அதிகம் பேச உறவுகளுக்கிடையில் விரிசல்கள் தான் அதிகம் ஏற்படும். திருக்குறளில் திருவள்ளுவர் குறை தீர்க்க நன்மை பயக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரிகள் சொல்லியிருக்கிறாரு. அது யாரெல்லாம் பின்பற்றுறாங்களோ அவங்களாம் குறை இல்லாமல் அடுத்தவங்களை குறை சொல்லாமல் வாழ்வாங்க. குறை கூறுகளை பற்றி ஒரு சின்ன கவிதை. கடந்து செல்ல கற்றுக்கொள், உன்னை குறை கூறுபவர்கள் யாவரும் உத்தமர் இல்லை என்பதை நினைவில் வைத்துக்கொள். இதுதான் அருமையான கவிதை. மற்றவர்கள் மனம் புண்படும்படி குறை சொல்வதை நிறுத்திக்கொள்.